ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான அட்டகாசமான Kaliflower 65 recipe தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இது செய்யும் போது மசாலா எதுவுமே கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரிஞ்சு வராது. அது போக காலிஃப்ளவர் வந்து எண்ணெயே குடிக்காது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அரிசி மாவு 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரியவங்க மட்டும்தான் இருக்கீங்க, காரம் நல்லா சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே காரசாரமாக இருக்கும். அடுத்ததாக மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஃப்ளேவருக்காக 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் அரைச்சே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். கூடவே நல்ல ஒரு வாசனைக்காக 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து ரொம்ப லிக்யூடாகவும் இல்லாமல் ரொம்ப பேஸ்ட் மாதிரியும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி வந்து நம்ம மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கிற போது நம்மளுக்கு வந்து ரொம்ப லிக்யூட் ஆகாது. சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது கடலை மாவு ஏதாவது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பட் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இப்போ செய்யும் போது நம்ம வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட Kaliflower 65 மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருக்க மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே பக்குவத்தில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மசாலா வந்து காலிஃப்ளவரோட நல்லா ஒட்டிக்கிறோம், மசாலாவும் பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிருவேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அந்த சுடு தண்ணியில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட் போட்டு மூடி 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு கரெக்டான பக்குவத்தில் அந்த காலிஃப்ளவர் வந்து சூடாகி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அந்த சுடு தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா ஒரு அலசு அல்லது 2 அலசு கூட அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலிஃப்ளவர்லேருந்து வரக்கூடிய அந்த ஒரு வாசனை வந்து வராது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக காலிஃப்ளவர் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு நான் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு காலிஃப்ளவரை எடுத்து 65 பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ மசாலாவில் காலிஃப்ளவரை வந்து நல்லா பரட்டியாச்சு. இது வந்து ஊறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம பரட்டின உடனே அப்படியே வந்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இந்த டைமில் நம்ம காலிஃப்ளவர் எடுத்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக நம்ம இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக வரும். எண்ணெய் வந்து சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம காலிஃப்ளவரை சேர்த்தோம் அப்படின்னா மசாலா எல்லாமே பிரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக காலிஃப்ளவரை வந்து நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலிஃப்ளவரை சேர்த்த உடனே நம்ம வந்து கரண்டி போட்டு பரட்டிடக்கூடாது. ஒன் சைடு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம மெதுவாக அந்த மாதிரி தொட்டோம் அப்படின்னாலே காலிஃப்ளவர் வந்து தானாக நகண்டு அழகாக திரும்பி வரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம திருப்பணுமே தவிர எடுத்த உடனே நம்ம கரண்டியை போட்டோம் அப்படின்னா மசாலா எல்லாமே காலிஃப்ளவரை விட்டு பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபுறம் நம்ம வந்து பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக அழகாக Kaliflower 65 வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு டிப்ஸு சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து காலிஃப்ளவரை வந்து 65க்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணும்போது நம்ம வந்து தண்ணி சூடானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டாம். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது அந்த காலிஃப்ளவரில் வந்து ஒரு சில்னஸ் இருக்கும். ஸோ அதனால் காலிஃப்ளவர் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து பிளேட் போட்டு மூடிட்டு ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி ரொம்ப நேரமாக காலிஃப்ளவரை வந்து வேக விட்டுட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிரும். அது போக Kaliflower 65 வந்து ஒரு மாதிரி நொச நொசன்னு இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப வேக விடாமல் ஒரு 40% அளவுக்கு நம்மளுக்கு காலிஃப்ளவர் வேக வச்சு சுத்தம் பண்ணோம் அப்படின்னா 65 வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நம்ம Kaliflower 65 செய்யும் போது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் நம்மளுக்கு Kaliflower 65 வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.